அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் பதினைந்து. நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள், அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன். ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். உண்மையான மனசாட்சியுடன் ஜீவிக்க விரும்பும் யாவரும் ஆவிக்குரிய ஜீவியம் செய்து தங்களை உலகத்தினின்று பிரித்துக் கொள்வார்கள். இவர்கள் தங்கள் இருதயங்களில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாக சகோதரர்களை அறிந்து தேவனுடைய குடும்பத்தாராக இருளை பகைத்து ஒளியை நாடுவார்கள். இதுவே ஞானமான வழி. ஒளியை கண்டு பயப்படுபவர்கள் தங்கள் கிரியைகளில் பொல்லாதவர்களாக காணப்படுகிறவர்களே. இவர்கள் அசுத்தமானதை நடப்பித்து தங்களை கேடான காரியங்களுக்கு ஒப்புக் கொடுப்பார்கள். இவர்களுக்கு தங்களை விலக்கி தேவனுக்கு பிரியமான வழிகளில் ஜீவிக்க ஒப்பு கொடுக்கும் யாவரையும் நன்மையான சகோதரர்களாகவும் களைகளில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட கோதுமை மணிகளாகவும் தேவன் ஏற்றுக்கொள்ள பிரியமாயிருக்கிறார். ரீபிரண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பனிரெண்டு.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா மூலத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா ம் ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினேழு வசனம். ஆமா, அந்த வசனம் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு வருது இல்லையா?
சரியாக சொன்னீங்க. அப்போ இந்த மூலமும் அதோட வர்ற ரீபிரிண்ட் டூ ஃபைவ் ஒன் டூ விளக்கமும் இந்த பிரிந்து போறத பத்தி என்ன சொல்லுது, அதோட தாக்கம் என்ன, அதுதான் நம்ம நோக்கம்.
சரி.
முதல் கேள்வியே இதான். இந்த பிரிந்து போதல்னா எதுல இருந்து பிரியணும்? அப்புறம் இந்த அசுத்தமானதுன்னு சொல்றாங்களே, அது எதை குறிக்குது?
உம் இந்த மூலத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, அந்த பிரிந்து போதல்ங்கிறது உலகத்தோட சித்தாந்தங்கள், அதோட நடைமுறைகள், அதிலிருந்து ஆன்மீக ரீதியா ஒரு தெளிவான வேறுபாட்டை காட்டணும் அப்படிங்கிறது தான்.
ஓ, அப்படியா?
ஆமா, அசுத்தமானதுன்னு சொல்றது வந்து இந்த குறிப்பிட்ட ஆன்மீக பாதைக்கு ஒத்துவராத உலக பார்வை, செயல்கள், அதெல்லாம் குறிக்கிற மாதிரி தெரியுது. அதாவது ஒரு ஆன்மீக தூய்மை, அதை காப்பாத்திக்கணுங்கிற ஒரு அழைப்பு இது.
புரியுது புரியுது. அப்போ இந்த தூய்மையை பின்பற்றவங்க இல்லனா உண்மையான சகோதரர்கள்னு யார் கருதப்படுறாங்க? இதுக்கு என்ன அளவுகோல் சொல்றாங்க?
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இந்த மூலம் வந்து ஒரு குறிப்பிட்ட வரையறைய கொடுக்குது.
வெளிப்படையான சடங்கு, சம்பிரதாயம், இல்லனா ஒரு குழுவுல இருக்கிறது, இதெல்லாம் விட உள்ளுக்குள்ள நடக்கிற மாற்றத்துக்கு தான் முக்கியத்துவம்.
உள்ளார்ந்த மாற்றமா?
ஆமா, இருதயத்தின் விருத்தச்சேதனம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மனசளவுல ஒரு ஆழமான ஆன்மீக மாற்றம் அடைஞ்சவங்க, அப்புறம் தேவனுடைய குடும்பத்தில் தத்தெடுக்கப்பட்டவங்க, இவங்க மட்டும்தான் உண்மையான சகோதரர்கள்னு இந்த மூலம் சொல்லுது.
ஓஹோ, அப்போ வெளி அடையாளங்களை விட அக மாற்றம் தான் முக்கியம்னு அழுத்தமா சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க, அதுதான் பாயிண்ட்.
சரி. ஆனா இப்படி ஒரு தெளிவா கோடு போட்டு உலகத்திலிருந்து பிரிஞ்சு வாழும்போது எதிர்ப்பு வரும்னு இந்த மூலம் சொல்லுது.
ஆமா, சொல்லுது.
குறிப்பா சில குரூப் பேரை கூட சொல்லுது. நன்னெறியாளர்கள், தாராளவாதிகள், உயர்திறனாய்வாளர்கள், அப்புறம் ஒளியை வெறுக்கும் திரளான ஜனங்கள்னு. ஏன் இந்த எதிர்ப்பு வருது? இந்த வார்த்தைகள்லாம் எதை குறிக்குது?
நிச்சயமா இந்த மூலம் வந்து அப்படியே ஒரு எதிர்ப்பை எதிர்பார்க்குது. அந்த வார்த்தைகள் நன்னெறியாளர்கள் மாதிரி, அது வந்து இந்த மூலத்தோட ஆசிரியர் காலத்துல அவங்க பார்வையில மைய நம்பிக்கைகள்ல கொஞ்சம் சமரசம் செஞ்சுக்கிட்டதா நினைச்ச குழுக்களா இருக்கலாம்.
சரி.
எதிர்ப்பு ஏன் வருதுன்னா, இந்த பிரிஞ்சு வாழ்ற குழுவோட ஒளி, அதாவது அவங்களோட நம்பிக்கை, வாழ்க்கை முறை, அது வந்து மத்தவங்களோட இருள, அதாவது இந்த மூலத்தோட பார்வையில தப்பான இல்லனா சமரசமான நிலைப்பாடுகளை வெளிச்சம் போட்டு காட்டுதுன்னு சொல்றாங்க.
ஓ, அப்போ அந்த ஒளியே ஒரு விதத்துல எதிர்ப்பை தூண்டுதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அதுதான் உங்க கருத்து.
அப்போ இந்த எதிர்ப்புங்கிறது தவிர்க்க முடியாத ஒண்ணு. அது மட்டும் இல்லாம ஒரு வகையில நாம சரியான பாதையில இருக்கோங்கிறதுக்கு அடையாளமாவும் இந்த மூலம் பார்க்குதா?
கரெக்ட். நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த எதிர்ப்பு, கஷ்டம் எல்லாம் வந்தாலும் இதுதான் தொடர்றதுக்கு ஒரே நல்ல பாதுகாப்பான பாதை அப்படின்னு இந்த மூலம் ரொம்ப உறுதியா சொல்லுது.
ம்.
உண்மையான ஆன்மீக அடையாளத்தை காப்பாத்திக்க இந்த பிரிஞ்சு நிக்கிற நிலைமை அவசியம்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்றாங்க. உண்மையான இஸ்ரவேலர்கள் அல்லது உண்மையான கோதுமைய போலிகளிடமிருந்து, அதாவது களைகளிலிருந்து பிரிச்சு எடுக்கிற மாதிரி இது முக்கியம்னு சொல்றாங்க.
அப்படியா? அப்ப பிரிவினைங்கிறது ஒரு அவசியமான நல்ல விஷயமா பார்க்கப்படுதா?
ஆமா, இந்த மூலத்தின் பார்வையில அப்படிதான்.
ஆக இந்த மூலத்திலிருந்து நமக்கு கிடைக்கிற முக்கியமான செய்தி என்னன்னா, உலகத்தோட செல்வாக்கிலிருந்து ஒரு தெளிவான, கிட்டத்தட்ட தனிச்சு நிக்கிற ஒரு ஆன்மீக அடையாளத்தை உருவாக்கிக்கிறது அவசியம்.
நிச்சயமா.
அந்த வழியில போனா எதிர்ப்பு வரும். அது எதிர்பார்க்க வேண்டிய ஒண்ணு. அதுவே ஒருத்தரோட உண்மையான ஆன்மீக நிலைக்கு சான்றாவும் இருக்கலாம். ஆனா இது இந்த குறிப்பிட்ட மூலத்தோட பார்வைங்கிறத நாம நினைவில் வச்சுக்கணும்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இப்போ உங்களை கேக்குறோம், நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்படி வேணும்னே உலகத்திலிருந்து பிரிஞ்சு நிக்கிற இந்த ஐடியா, ஒரு சமூகத்துல வாழ்றது, நம்பிக்கை வைக்கிறது, ஒரு குழுவோட அங்கமா இருக்கிறது பத்தின உங்களோட சொந்த எண்ணங்களோட எப்படி பொருந்துது, இல்ல முரண்படுதா?
ஆமா, இது நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. அப்போ ஒரு இறுதி சிந்தனை. இந்த மூலம் ஆன்மீக பிரிவினைய ரொம்ப வலியுறுத்துது. ஆனா இந்த தனித்துவமான ஆன்மீக அடையாளத்தோட நாம் அன்றாட வாழ்க்கையில மத்தவங்களோட பரந்த சமுதாயத்தோட பழகும்போது என்ன மாதிரியான நடைமுறை சிக்கல்கள் வரலாம், இல்ல தாக்கங்கள் ஏற்படலாம், இதையும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
நல்ல கேள்வி, சிந்திக்க வேண்டிய விஷயம்தான்.